ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 23. அன்று இரவு சூர்யா வேலை முடிந்து வீட்டுக்கு வரும்போது 8 மணியை நெருங்கி கொண்டிருந்தது கடிகாரத்தில். அன்று ஷில்பாவுடன் முக்கியமான விஷயமாக பேச வேண்டும் என்கிற யோசனையில் இருந்ததால் தாமதம் செய்யாமல் விரைவாகவே இரவு உணவை முடித்துக்கொண்டு தன் தாய் கார்த்திகாவிடம் தனக்கு முக்கிய வேலை இருப்பதாக கூறிவிட்டு 9:30க்கெல்லாம் படுக்கைக்கு வந்துவிட்டான் சூர்யா. பொதுவாகவே சூர்யாவும் ஷில்பாவும் மற்ற ஏனைய காதலர்கள் போல் தினமும் ஃபோன் செய்து மணிக்கணக்காக பேசுவது எல்லாம் இவர்கள் இருவரும் இருக்க மாட்டார்கள். சூர்யாவுக்கு அவனுடைய வேலை நேரம் என்று எல்லா நாளும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. வேலை முடிந்து அவன் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நேரம் வருவான். சில நேரங்களில் மிகவும் தாமதமாக கூட வீடு வந்து சேர்வான். அதேபோல் காலையில் கிளம்பும் நேரமும் அப்படித்தான். ஒரே மாதிரியான வரையறுக்கப்பட்ட நேரம் என்பது அவனுடைய வேலைக்கு கிடையாது. எந்நேரம் வேண்டுமானாலும் நினைத்த நேரத்தில் திடீரென போவான், நினைத்த நேரத்தில் வீடு வந்து சேர்வான். இந்த போலீஸ் உத்தியோகம் என்றாலே அப்படித்தானே. அதனால் தினமும் பேசுவது, அதிலும் விஷயமே இல்லாமல் மணிக்கணக்கில் ஃபோன் பேசுவது, காதல் செய்வது, கடலை போடுவது இவையெல்லாம் அவர்களுடைய காதல் அகராதியில் இல்லை. காதலிக்க ஆரம்பித்த உடனேயே ஷில்பாவிடம் இதையெல்லாம் சொல்லிவிட்டான் சூர்யா. என்னதான் முதலில் சூர்யா தான் தன் காதலை அவளிடம் கூறியிருந்தாலும் அவளும் அந்த காதலை ஏற்றுக்கொண்டவுடன் அன்றே சூர்யா இதனை தெள்ளத் தெளிவாக கூறியிருந்தான். ஹே ஷில்பா, நான் உன்னை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன் தான். அந்த வானளவு என்ன, அதுக்கு மேலேயே இருக்கும். என் காதலை இவ்வளவு அவ்வளவு என்ன என்னால் ஒரு அளவு வச்சு சொல்லிட முடியாது. ஆனா என்று இழுத்தான். ஷில்பாவுக்கு அவன் என்ன கூற வருகிறான் என்றே சிறிதும் புரியவில்லை. தன் பளிச்சிட்ட கண்களை அகல விரித்து அதில் கொஞ்சம் ஆச்சரியம் மின்ன அவனையே பார்த்தபடி இருந்தாள். ஆனால் என்ன சூர்யா, சொல்லுங்க, சொல்ல வந்ததை சரியாக சொல்லி முடிங்க, ஏன் தயங்குறீங்க, கமான். ஆனால் ஷில்பா, என்னால் எல்லாம் மற்ற லவ்வர்ஸ் மாதிரி உன் கூட டெய்லி எல்லாம் ஃபோன் பண்ணி மணிக்கணக்காக பேச முடியாது. நேரங்காலம் தெரியாமல் நீ ஃபோன் பண்ணாலும் அதை அட்டன் பண்ணி உன் கூட கொஞ்ச முடியாது. நான் ஒரு சின்சியர் போலீஸ்மேன். என் வேலையை நான் அவ்வளவு நேசிக்கிறேன். அதனால் நீ அப்படியெல்லாம் என்கிட்ட எதிர்பார்த்தேன்னா என்னால் உன் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற முடியாது ஷில்பா. ஸோ இதுக்கு உனக்கு ஓகேன்னா நாம் லவ் பண்ணலாம், என்ன சொல்கிற? நான் இதெல்லாம் ஏன் உனக்கு இப்போவே சொல்கிறேன்னா, அப்புறம் நாம் காதலிக்க ஆரம்பித்தப்புறம் உனக்கு ஏமாற்றமாக போயிடக்கூடாது இல்லையா? ஸோ இப்போவே எல்லாம் சொல்லிடுறேன். இப்போ சொல்லு, என்னை காதலிக்க உனக்கு ஓகே தானே? ஆர்வமுடன் அவள் முகத்தை பார்த்தான் சூர்யா. அவள் என்ன பதில் சொல்லப் போகிறாளோ என்கிற பதட்டம் அவன் கண்களில் தெரிந்தது. அவனுடைய இந்த முகத்தை பார்த்ததும் ஷில்பாவுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. புன்னகையுடன் அவன் முகத்தை பார்த்தாள். சொல்லு ஷில்பா, என்ன நீ இப்போவும் லவ் பண்ணுறதானே? இப்போ தான் ரொம்ப லவ் பண்ணுறேன் சூர்யா. ஷில்பா இப்படி கூறியதும் சந்தோஷத்தில் அவளை அப்படியே கைகளால் அள்ளிக்கொண்டு தட்டாமாலையாக சுற்ற ஆரம்பித்தான். Thanks D குள்ள கத்திரிக்கா. அப்போதுதான் முதன் முதலாக அவளை அப்படி ஒரு பட்டப்பெயர் கொண்டு அழைத்தான். அப்போதிருந்து அவனுக்கு அவள் குள்ள கத்திரிக்காதான். அப்படி அழைத்தால் அவன் ஒரு நல்ல மாதிரியான மனநிலையில் இருக்கிறான் என்று அர்த்தம். அந்த இரவில் தூங்கப் போகும் நேரத்தில் காதலிக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஃபோன் செய்ய வேண்டும் என்று அலைபேசியை கையில் எடுத்தவனுக்கு இந்த பழைய நினைவுகள் எல்லாம் மனதில் ஒரு முறை வந்து போயின. ஒருவாறு அதிலிருந்து மீண்டவன் ஒரு புன் சிரிப்புடன் அலைபேசியில் அவளுடைய எண்ணை எடுத்து கால் பட்டனை அழுத்தப் போகும் சமயம் சரியாக இம்முறையும் அதிலிருந்து அழைப்பு வந்து சத்தம் செய்தது. யார் என்று பார்த்தான். தேடிச் சென்ற தேவதை நேரில் வந்தது போல் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி இப்போது அவனுடைய தேவதையின் பெயர் அதில் குள்ளக்கத்திரிக்காய் என்று திரையில் ஓடிக்கொண்டிருந்தது. சூர்யாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஷில்பா பொதுவாக இந்த நேரத்திலெல்லாம் ஃபோன் பண்ண மாட்டாளே, இன்னைக்கு என்ன அதிசயமா? யோசித்துக்கொண்டே அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். சொல்லு ஷில்பா, நானே உன்னை கூப்பிடத்தான் ஃபோனை எடுத்தேன், அதுக்குள்ளே நீயே பண்ணிட்ட. இன்னைக்கு என்ன அதிசயமா இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்க? எடுத்தவுடன் தான் நினைத்ததை மடமடவென்று பேசினான். அவன் கூறியது ஷில்பாவுக்கும் ஆச்சரியத்தையே தந்தது. இவர் ஏன் இந்த நேரத்தில் பேச நினைச்சாரு? ஏதாச்சும் முக்கியமாக இருக்குமோ? அவளுக்கு தன் காதலன் தன்னை எப்போதும் அன்பாக செல்லமாக கூப்பிடும் குள்ள கத்திரிக்காய் என்கிற பெயரை கூறாமல் ஷில்பா என்று தன் நிஜ பெயரை அழைத்தவுடனே அவன் ஏதோ தீவிர யோசனையில் இருக்கிறான் என்பது புரிந்துவிட்டது. ஓ அப்படியா சூர்யா, நீங்கள் என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்களா? அதுவும் இந்த நேரத்திலேயா? நீங்களும் இந்த நேரத்துல எல்லாம் என்ன தப்பி தவறி கூட கால் பண்ண மாட்டீங்களே, ஒரே ஆச்சரியமாக இருக்கே. சொல்லுங்க சூர்யா, நீங்கள் என்ன விஷயமா பேச நினச்சிங்க, அதை சொல்லுங்க மொதல். இல்லை ஷில்பா, நீ தானே மொதல் கால் பண்ண, ஸோ நீயே ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லு. சரி ஓகே, எங்கள் அப்பாவும் அம்மாவும் அப்ராட்லேருந்து வந்துட்டாங்க. அது சம்பந்தமாக நான் உங்ககிட்ட சொன்னது ஏதாவது ஞாபகம் இருக்கா?
அவள் கூறிய பிறகுதான் அவனுக்கு ஞாபகமே வந்தது. தலையில் தன்னைத்தானே கொட்டி கொண்டான். ஓ சாரி ஷில்பா, சுத்தமாக எனக்கு ஞாபகமே இல்லை. எப்போ வர்றாங்கன்னு சொன்னேன்? நேத்தே வந்துட்டாங்க. நீங்கள் எனக்கு கால் பண்ணி அதை பற்றி கொஞ்சம் விசாரிக்கவாவது செய்வீங்கன்னு நினச்சேன். நீங்கள் நேற்றும் பண்ணலை, இன்றைக்கும் இதோ இந்த நேரம் வரைக்கும் பண்ணாமல் அது பற்றின ஞாபகமே இல்லாமல் இருந்திருக்கீங்க. நான் ஃபோன் பண்ண உடனே நானே ஃபோன் பண்ணி பேச நினச்சேன்னு என்கிட்ட கதை விடுறீங்க இல்லையா? அவளுடைய குரலில் கொஞ்சம் கோபமும் கேலியும் கலந்திருந்தது. ஏய், நிஜமாவே நான் கால் பண்ண தான் நினச்சி ஃபோன் எடுத்தேன். உன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண போகிறப்ப தான் நீயே கால் பண்ணிட்ட. ஆனால் என்னால் பொய்யெல்லாம் சொல்ல முடியாதுடி. இப்போவும் நான் உங்கள் அப்பா அம்மாவை பற்றி பேச ஃபோன் பண்ணலை. இன்ஃபேக்ட் எனக்கு அது ஞாபகமே இல்லை. ஏன்னா என் நிலமை அப்படி. 2 நாளாக இங்கே ஒரு கேஸ், அது கொஞ்சம் பெரிய தலைவலி கேஸாக இருக்குது. அதில் நான் சுத்தமாக எல்லாத்தையுமே மறந்து போயிட்டேன். ஓ, அப்படின்னா பின்ன எதுக்கு எனக்கு கால் பண்ண பார்த்தீங்க? நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சில்பா. சூர்யாவின் குரலில் ஒரு யோசனையும் அழுத்தமும் இருந்தது கண்டு விஷயம் கொஞ்சம் தீவிரமானது போல் என தோன்றியது ஷில்பாவுக்கு. அவளும் தன் குரலில் கேலியையும் கிண்டலையும் விடுத்து கொஞ்சம் தீவிரமான குரலில் பேசினாள். என்ன பேசணும் சூர்யா, சொல்லுங்க. அதை ஃபோனில் எல்லாம் சொல்ல முடியாது ஷில்பா, நேரில் தான் பேசணும். ஓ, அப்படின்னா எப்போ மீட் பண்ணலாம் நாம? நாளைக்கு நான் ஆஃபீஸ் போயிட்டு ஏதாவது அவசர வேலை இருந்தால் முடிச்சுட்டு உனக்கு கால் பண்ணுறேன் ஷில்பா. நீ உடனே கிளம்பி நாம் எப்பவும் மீட் பண்ணுற பார்க்கில் வந்துரு. அந்த நேரத்துலனா இங்கே கூட்டம் இருக்காது, நாம் கொஞ்சம் ஃப்ரீயாக பேச முடியும். என்ன ஓகேயா? ஓகே சூர்யா, நீங்கள் கால் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ஏன் சூர்யா, எனிதிங் சீரியஸ்? அதற்கு சூர்யா நீண்ட பெருமூச்சு எறிந்தான். தெரியல ஷில்பா, அது பிரச்சனையா இல்லையா, சீரியஸ் மேட்டரா இல்லையா, இப்படி எதுவுமே எனக்கு தெரியலை. இனிமே தான் எல்லாமே கண்டுபிடிக்கணும். அப்படியெல்லாம் எதுவும் இல்லாமல் இருந்தால் நல்லது, பார்ப்போம். ஓகே சூர்யா, நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அவளுடைய இந்த பேச்சில் உடனே சூர்யாவுக்கு மனம் கொஞ்சம் லேசானது போல் தோன்றியது. சரிடி குள்ள கத்திரிக்கா, சிரித்து கொண்டே கூறினான். உடனே ஷில்பாவுக்கும் மனம் கொஞ்சம் லேசாக அவளும் பதிலுக்கு சிரித்தாள். இப்போதான் எனக்கு கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படி? நீங்கள் என்னை குள்ள கத்திரிக்கான்னு சொன்னதும் அதென்னமோ நீங்கள் என்னை அப்படி கூப்பிட்றது தான் எனக்கு பிடிச்சிருக்கு சூர்யா. அப்போ தான் நீங்கள் நார்மலாக சந்தோஷமான ஒரு மூடில் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ போய் நான் நிம்மதியாக தூங்குவேன். சூர்யா பலமாக சிரித்தான். நல்ல ஆளுடி நீ குள்ள கத்திரிக்கா. சரி, இப்போ ஃபோனை வைக்கவா? இருங்க இருங்க, பேசிட்டே நான் சொல்ல வந்த முக்கியமான விஷயத்த சொல்லாமையே வைக்க போகிறேன் பாருங்க. நீ முக்கியமான விஷயம் சொல்ல போறியா? என்னது அது?
அம்மாவும் அப்பாவும் உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதனால் வர்ற சண்டே லஞ்சுக்கு உங்களை இன்வைட் பண்ண சொன்னாங்க. ஓ, அதுக்கென்ன, வந்துட்டா போச்சு. உங்ககிட்ட பேசிட்டு அப்புறம் உங்கள் வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட நேரில் பேசுகிறதா சொன்னாங்க. ஓகே, சண்டே தானே வர்றேன். நாளைக்கு நான் கால் பண்ண உடனே நீ கிளம்பி வா, சரியா? ஓகே, ஷியர். பாய்டி குள்ள கத்திரிக்கா. பாய். இருவரும் சிரித்துக்கொண்டே இனிய நினைவுகளுடன் அவரவர் படுக்கைக்கு சென்றனர். மறுநாள் இவர்கள் இருவரின் சந்திப்பிலும் சூர்யாவின் அனைத்து குழப்பங்களுக்கும் தீர்வு காண ஒரு நல்லதொரு வழியை ஷில்பா கூறப்போகிறாள் என்பதை சற்றும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான் சூர்யா. ஷில்பா சொல்லப்போகும் அந்த உபாயம்தான் என்ன? பார்ப்போம் அடுத்த அத்தியாயத்தில். அத்தியாயம் 24. ஷில்பா சிறுவயதிலிருந்தே கொஞ்சம் தைரியசாலியான ஒரு பெண்தான். வளரும் போதே அப்படி தைரியம் கொடுத்து வளர்க்கப்பட்ட பெண்தான் அவள். அவளுடைய தந்தை குணசேகரன், தாயார் இந்துமதி. இருவருக்கும் இருக்கும் அந்த குணம்தான் ஷில்பாவுக்கு அப்படியே வந்துவிட்டது. ஷில்பா வீட்டில் இளையவள். மூத்தவள் வசுமதி. அவளும் இவளை போன்ற ஒரு துணிச்சலான பெண்தான். எதையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். தோல்வி வந்தால் அதிலேயே துவண்டு போய்விடக்கூடாது. எதிலும் சாமர்த்தியமாகவும் சமயோசிதமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லித்தான் இவர்கள் இருவருமே வளர்க்கப்பட்டார்கள். குணசேகரன் ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனி நடத்தி வருகிறார். ஆரம்பத்தில் இரண்டே பேருடன் துவங்கிய அவருடைய கம்பெனி அவருடைய அயராத உழைப்பால் படிப்படியாக வளர்ந்து இன்று 150 வேலையாட்களை கொண்டு பன்மடங்கு உயர்ந்து நிற்கிறது. திருமணத்திற்கு பிறகு இந்துமதியும் கணவனுடன் சேர்ந்து தொழிலை கவனித்து வருகிறார். தங்களின் இரு பெண்களையும் நன்கு படிக்க வைத்தனர். வசுமதி தனக்கு பிசினஸில் ஆர்வமில்லை என்று இன்ஜினியரிங் படித்து முடித்து அவளுக்கு ஒரு நல்ல வரன் வந்ததும் திருமணம் முடித்து விட்டனர் குணசேகரனும் இந்துமதியும். வசுமதியும் திருமணம் முடிந்த கையோடு மாப்பிள்ளை ஹரியுடன் அமெரிக்காவுக்கு பறந்து விட்டாள். அங்கு சென்ற பிறகு அவளும் வேலையில் சேர்ந்து போய்க் கொண்டிருந்தாள். ஷில்பா MBA படித்து முடித்துவிட்டு அவளுடைய தந்தையின் நிறுவனத்திற்கு சென்று தொழிலை கற்க ஆரம்பித்தவள் இன்று அதில் மிகவும் திறமைசாலியாகிவிட்டாள். வியாபார தந்திரம், வாடிக்கையாளர்களை தன் பேச்சு திறமையால் கவர்ந்து ஆர்டர்களை எப்படி தங்கள் பக்கம் இழுப்பது, அவைகளை எப்படி தக்க வைத்துக் கொள்வது, தொழிலாளர்களை எப்படி ஊக்குவித்து வேலை வாங்குவது, இப்படியான தொழில் நுணுக்கங்களை மிகவும் வேகமாகவே கற்றுக்கொண்டு இன்று தன் தந்தைக்கே பாடம் எடுக்கும் அளவிற்கு வளர்ந்து விட்டாள். அமெரிக்கா சென்ற வசுமதி கணவனுடன் வாழும் சந்தோஷமான வாழ்க்கையின் பரிசாக குழந்தை உண்டானாள். இப்போது சமீபத்தில் தான் அவளுடைய குழந்தை பிறப்பிற்காக உதவிக்கு என்று குணசேகரனும் இந்துமதியும் அமெரிக்கா சென்றனர். குணசேகரனுக்கு இங்கு வேலை அதிகம் இருந்தாலும் இளைய மகளின் திறமை மீதுள்ள நம்பிக்கை தந்த தைரியம் ஒரு புறமும், மற்றொரு புறம் தங்கள் நிறுவனத்தில் உற்பத்தி செய்யும் கார்மெண்ட்ஸ் வகைகளை வெளிநாட்டில் ஏற்றுமதி செய்வதற்கு அங்குள்ளவர்களை சந்தித்து பேசவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். குணசேகரின் தாயாரும் அவர்கள் வீட்டோடு இருப்பதால் ஷில்பாவை தனியாக விட்டு செல்லும் பயம் இல்லாமல் அவள் பாட்டியுடன் இருந்து கொள்வாள் என்கிற எண்ணத்தில் அவர்கள் தங்கள் பெரிய மகள் வீட்டில் புதுவரவான பேரனுடன் 6 மாதங்கள் வரை அவனை சீராட்டி பாராட்டி அவர்களுடன் சந்தோஷமாக கழித்துவிட்டு இப்போதுதான் வந்திருக்கின்றனர். அவர்கள் வெளிநாடு செல்வதற்கு முன்பே ஷில்பாவுக்கும் சூர்யாவுக்கும் பழக்கமாகி காதலும் கனிந்திருந்தது. அந்த விஷயத்தை அவள் தன் தாய் தந்தையிடம் கூறியும் இருந்தாள். ஆனால் நேரில் இன்னும் பார்த்து பேசவில்லை. அதற்குள் வசுமதியின் பிரசவ நேரம் நெருங்கிவிட்டது என்ற காரணத்தால் அவளுடைய பிரசவத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே அங்கு சென்று விட்டிருந்தனர். ஷில்பாவின் விஷயத்தை வந்த பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று இருந்தனர். அவர்கள் காதலுக்கு ஒன்றும் எதிரி அல்ல என்பதால் ஷில்பாவின் காதல் ஒரு பிரச்சனையாக அங்கு கருதப்படவில்லை. அதுவும் இல்லாமல் மகள் காதலிக்கும் பையன் ஒரு போலீஸ்காரன், அதுவும் இளம் வயதிலேயே நல்ல உயர் பதவியில் இருக்கிறான் என்று தெரிந்து கொண்டதும் அவளுடைய காதலுக்கு வீட்டில் அப்போதே பச்சை கொடி காட்டிவிட்டனர். அதனால் ஷில்பாவும் எந்த பிரச்சனையுமின்றி தைரியமாக சூர்யாவை காதலித்து கொண்டிருந்தாள். பொதுவாக சூர்யா தனது வேலை சம்பந்தமாக எதுவும் அவ்வளவாக ஷில்பாவிடம் பேசிக்கொள்ள மாட்டான். எப்போதாவது ஏதாவது சந்தர்ப்பங்களில் மிகவும் பிரச்சனை தரும் விஷயங்கள் அவன் மனதை போட்டு அலைக்கழித்து கொண்டிருந்தால் மட்டுமே அந்நேரங்களில் ஷில்பாவிடம் பகிர்ந்து கொள்வான். அவளும் தனக்கு தெரிந்த ஆறுதல் வார்த்தைகளை கூறி தைரியம் தருவாள். இன்றும் அந்த மாதிரியான ஏதாவது தலைவலி தரும் கேஸோ என்னவோ, அதனால்தான் தன்னிடம் பேச வேண்டும் என்று சூர்யா சொல்லியிருப்பான் என்று ஷில்பா நினைத்தாள். ஆனால் கேஸை பற்றி பேசுறதுக்காக இதுவரைக்கும் வெளியே எங்கேயுமே என்னை வர சொன்னதே இல்லையே. இன்னைக்கு என்னென்னா அதிசயமாக அதுக்குன்னு வெளியே வர சொல்லி கூப்பிட்ருக்காரே, அதுவும் ஒர்க்கிங் ஹவரில் என்னவா இருக்கும்? பலமாக சிந்திக்க ஆரம்பித்து விட்டாள் ஷில்பா. அவ்வளவு முக்கியமான விஷயம் என்னவாக இருக்கும் என்கிற ஒரு ஆர்வத்துடன் சூர்யாவின் அழைப்புக்காக காத்து கொண்டிருந்தாள் ஷில்பா. சூர்யாவும் ஷில்பாவிடம் கூறியதைப் போல் காலையில் அலுவலகத்திற்கு சென்று முக்கியமான வேலைகளையெல்லாம் முடித்தான். அதற்குள் 11 மணியை நெருங்கிவிட்டிருந்தது. இப்போது மதியம் வரை என்ன, மாலை வரை அங்கு அவனுக்கு வேலையே இல்லை என்று யோசித்தவன் உடனே தன் அலைபேசியை எடுத்து ஷில்பாவை தொடர்பு கொண்டான். மறுமுனையில் ஷில்பா அவனுடைய அழைப்பிற்காகவே காத்திருந்தவள் உடனே அழைப்பை ஏற்றி பேசினாள். ஹலோ சூர்யா. ஷில்பா, நீ உடனே இப்போ கிளம்பி பார்க்குக்கு வந்துடுறியா? உடனே வந்துடுறேன் சூர்யா. நீ இப்போ எங்கே இருக்க? வீட்லையா கம்பெனிலையா? கம்பெனியில் தான் இருக்கேன், அதனால் சீக்கிரமாகவே வந்துடுறேன்.
ஓகே ஷில்பா, வா பார்க்கலாம். அழைப்பை துண்டித்துவிட்டு உடனே தன் இருசக்கர வாகனத்தில் ஏறி புறப்பட்டான் சூர்யா. ஷில்பாவுக்கு அவளுடைய கம்பெனியிலிருந்து பக்கம்தான் அந்த இடம். வண்டியில் சென்றால் கால் மணி நேர பயணம்தான் அவளுக்கு. சூர்யாவுக்கும் அவனுடைய ஸ்டேஷனில் இருந்து மிஞ்சி போனால் ஒரு 25 நிமிடம் பயணம் மட்டுமே. சூர்யா அங்கு செல்லும் போது ஷில்பா அப்போது தான் அங்கு வந்து தன் இருசக்கர வாகனத்தை நிறுத்தி கொண்டிருந்தாள். சூர்யாவும் தன் வண்டியை நிறுத்தச் சென்றான். ஹாய் ஷில்பா, வந்துட்டியா? குட். இருவரும் சேர்ந்து உள்ளே நுழைந்து ஒரு மரத்தடிக்கு சென்றனர். அந்த காலை நேரத்தில் வேலை நாளில் கூட்டமே இல்லாமல் ஆங்காங்கே ஓர் இருவர் மட்டும் தான் தெரிந்தார்கள். இங்கே உட்காரலாமா சூர்யா? அந்த மரத்தடியை காண்பித்து கேட்டாள். ஆமாம் ஷில்பா, இங்கே நல்ல நிழலாக தானே இருக்கு, இங்கே உட்காந்துக்கலாம். அந்த மரத்தை சுற்றி மனிதர்கள் அமர்வதற்கு வசதியாக கட்டி வைத்திருந்த திட்டில் இருவரும் அமர்ந்து கொண்டனர். என்ன ஷில்பா, உன் அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? அமெரிக்கா ட்ரிப் எப்படி இருந்ததா? நல்லா என்ஜாய் பண்ணாங்களாமா? ரொம்ப நல்லா இருக்காங்க சூர்யா, ஹாப்பியாக இருக்காங்க. அங்கே போன 20 நாளில் குட்டி பையன் பிறந்துட்டான்ல, அப்புறம் என்ஜாய்மெண்ட்டுக்கு என்ன குறை இருக்க போகுது? உங்கள் அக்கா குட்டி பையன்லாம் நல்லா இருக்காங்களாமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க சூர்யா. அது இருக்கட்டும், நீங்கள் சொல்லுங்கள், இது வரைக்கும் நீங்கள் வேலை நேரத்தில் பேசுகிறேன்னு சொல்லி கூப்பிட்டதே இல்லையே, அப்படி என்ன முக்கியமான விஷயம் சூர்யா? ஏதாவது பிரச்சனையா? சொல்கிறேன் ஷில்பா, ஸ்டார்டிங்லேருந்து சொன்னாதான் புரியும். ஏன்னா நிறைய விஷயத்தை நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை. அவனுடைய குரலில் சிறிது வேதனையும் கலந்திருந்ததைக் கண்டு குறுக்கே எதுவும் பேசாமல் அவன் கூறுவதை மட்டும் கேட்க தயாரானாள் ஷில்பா. ரேஷ்மிக்கு கொஞ்ச நாள் முன்னாடி திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அது உடம்பு சரியில்லையா இல்லை மனசு சரியில்லையா எதுவுமே தெரியலை. அதாவது அவள் திடீர்னு ஒரு நாள் தூக்கத்தில் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டா. ஷில்பா அதிர்ந்து விட்டாள். சூர்யாவிடமிருந்து இப்படிப்பட்ட விஷயத்தை அவள் எப்படி எதிர்பார்த்திருப்பாள்? அதே திகைப்புடன் அவனை பார்த்து கேட்டாள். என்ன சூர்யா சொல்றீங்க? ரேஷ்மி தூக்கத்தில் எழுந்து நடக்கிறாளா? ஓ my God! ஆமா ஷில்பா, அவளுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம்தான் நாங்கள் கவனிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தீங்க? என் ஃப்ரெண்டு இளங்கோ தான் கூட்டிகிட்டு போனேன். இளங்கோ கிட்ட தான் கூட்டிகிட்டு போனேன். அவன் தான் சைக்கியாட்ரிஸ்ட் ஆச்சே. அவன் நல்ல தரோவாக அவகிட்ட பேசிட்டு தூக்கம் சரியாக இல்லாமல் போனதுனால இருக்குமோ அப்படின்ட்டு மாத்திரை எழுதி கொடுத்தான். சரியாக வந்துச்சா? அவசரமாக பதட்டத்துடன் கேட்டாள். சரியாக வந்துடுச்சு. ஆனால் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவள் நடந்துக்கிறது எல்லாம் எனக்கு வித்தியாசமாக பட்டுச்சுன்னு திரும்ப ஒரு நாள் வாட்ச் பண்ணேன்.
ரேஷ்மி அன்று ஒரு நாள் தூக்கத்தில் நடந்து சென்றதும் அப்போது அவள் நடந்து கொண்ட விதத்தையும் அதன் பிறகும் அவளுடைய நடவடிக்கை சந்தேகம் அளிக்கும் விதமாக இருப்பதாகவும் விவரமாக கூறினான் சூர்யா. சந்தேகமானா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சூர்யா? அதாவது அவ உடம்புல வேற யாராவது ஆவி மாதிரி ஏதாவது புகுந்து இப்படியெல்லாம் பண்ணுதா அப்படின்னு எனக்கு டவுட்டாக இருக்குது ஷில்பா. ஓ, என்னென்னவோ சொல்கிறீங்களே சூர்யா. சரி, இளங்கோ அண்ணா என்ன சொல்கிறாரு? அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா சரியாக வரும்னு சொன்னதுனால தான் அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்தோம். அதுதான் உன்கிட்ட சொன்னேன்ல. இதோ இவர்தான் பாரு என்று தன் மொபைலில் வைத்திருந்த ஆரியனின் புகைப்படத்தை காண்பித்தாள். ஷில்பா அதை கையில் எடுத்து பார்த்ததும், ஹேய் ஆரியன், இவனா மாப்பிள்ள என்று சந்தோஷமாக கூச்சலிட்டாள். ஆரியனை உனக்கு தெரியுமா? திகைப்புடன் கேட்டான் சூர்யா. ஆமா சூர்யா, இவன் என் காலேஜ் மேட், பிஎஸ்சி என் கூட ஒன்றா தான் படித்தான். ஓ ஐ சி. ஆனால் இப்போ இவன் இருக்கிற நிலைமை என்னன்னு உனக்கு தெரியுமா? குழப்பமாக அவனை பார்த்தாள் ஷில்பா. 2-3 நாள் முன்னாடி ஒருத்தன் பள்ளத்தில் விழுந்து சீரியஸாக இருக்கிறதா சொல்லி நியூஸில் வந்துட்டே இருந்துச்சே, அது இந்த ஆரியன் தான். என்ன சூர்யா சொல்கிறீங்க? அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி கொடுக்குறீங்க. அவனுக்கு எப்படி இப்படி ஆச்சு? அதெல்லாம் இன்னும் ஒன்றும் தெரியலை. இப்போ அவருக்கு கான்ஷியஸ் வந்து நோ யூஸ், மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காரு. இதெல்லாம் சரி, நான் ஏன் உங்ககிட்ட இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன்னா, அன்னைக்கு ரேஷ்மி உன்னை பார்த்த உடனே வேகமாக ஓடி வந்து தெரிஞ்சவ மாதிரி ஷில்பான்னு சொல்லி கட்டிப்பிடிச்சாளே, அதுதான் உடம்புல யாராவது இருப்பாங்களோன்னு நான் சந்தேகப்படுறேன். அந்த ஆவிக்குத்தான் ஒரு வேளை உன்னை ஏற்கனவே தெரிஞ்சிருக்குமோன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லை ஷில்பா, ஆரியன் பள்ளத்தில் விழுந்ததுக்கும் ரேஷ்மி உடம்புல இருக்கிற ஆவிக்கும் கூட ஏதாவது சம்பந்தம் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கும்னு எனக்கு தெரியுது. ஆனால் அதையெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியலை. யோசனையுடனும் குழப்பத்துடனும் கூறினான் சூர்யா. அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குது சூர்யா. என்ன வழி? ஆச்சரியத்துடன் கேட்டான் சூர்யா. அதுதான் டைம் மிஷின். அதிர்ச்சி விலகாத கண்களில் அவளை பார்த்தான் சூர்யா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.